தலைவர், மகத்தான அரசியல் ஆளுமை, இயந்திர மனிதர் எழுச்சி தமிழர் அவர்களுடைய தலைமையில் கடந்த ஜூன் மாதம் பதினான்காம் தேதி திருச்சி மாநகரில் நடந்த மதச்சார்பின்மை காப்போம் மக்கள் திரள் மக்கள் திரள் பேரணியின் தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் இன்று காரைக்குடி ஐந்து விளக்கில் சிவகங்கை ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் சார்பில் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. இந்த கூட்டம் இந்த கூட்டத்தில் நம்முடைய ஆற்றல் அரசு, மாநில துணை பொதுச் செயலாளர் ஆற்றல் அரசு, மண்டல ராமநாதபுரம் மாவட்ட மண்டல செயலாளர் அருமை தம்பி முகமது யாசின், அருமை சகோதரி திருமொழி அன்பழகன் உள்ளிட்ட மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பு செய்தார்கள். இந்த கூட்டம் அடாது மழை பெய்தாலும் தொடர்ந்து பன்னிரெண்டு தீர்மானங்களையும் நம்முடைய கட்சியினுடைய ஒருங்கிணைந்த மா ஒருங்கிணைந்த மாவட்டத்தினுடைய செயலாளர்கள், நகர செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் படித்து முடித்தார்கள். மழை வந்ததால் வந்தாலும் சிறுத்தைகள் கலங்க மாட்டோம் என்று என்கிற வகையில் இந்த கூட்டம் மிகச்சிறப்பாக நடந்தேறியது. வந்து சிறப்பு செய்த மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் முகாம் பொறுப்பாளர்களுக்கும் மகளிர் விடுதலை இயக்கத்தை சேர்ந்த அத்துணை மகளிர் மகளிருக்கும் இளைஞர் எழுச்சி பாசனுடைய பொறுப்பாளர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை சிவகங்கை ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.